உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 17ஆம் வாரம் புதன் முதல் வாசகம் எரேமியா இயல் 15 இறைவாக்கியங்கள் 10 மீண்டும் 16 முதல் 21 முடிய. இறைவன் எரேமியா உரையாடல் தொடர்கிறது. இந்த உரையாடலிலே எரேமியாவின் அழைப்பு புதுப்பிக்கப்படுகிறது. நான் ஏன் பிறந்தேன் என்று கூறும் எரேமியாவுக்கு நானே உன்னை அழைத்தேன் என்று இறைவன் பதில் கூறுவதாக அமைந்துள்ளது இன்றைய வாசகம். எரேமியாவின் புலம்பல். ஆண்டவர் தன்னை அழைத்தபோது எரேமியா அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். நான் உனக்கு தருகின்ற இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு, அது என் வாயில் தேன் போல் இனித்தது. எசேக்கியேல் 3:1-3 என்ற எசேக்கியேல் போன்று உம் வார்த்தைகள் எனக்கு மகிழ்ச்சி அளித்தன, என் உள்ளத்திற்கு இன்பம் தந்தன. 15:16 என்றார் எரேமியா. எனினும் அவருடைய இறைவாக்கு பணியில் இறைவன் துணை நிற்கவில்லையே என்று முறையிடுகிறார். உன் சொல்லுக்கு பணிந்து நடந்தேன், ஆயினும் நீர் என்னை சினத்தால் நிரப்பி இருந்தீர். ஏன் என் துன்பம் நீடிக்கிறது? என் காயம் ஆறாத கொடிய புண்ணாய் இருப்பது ஏன்? நீர் எனக்கு வஞ்சகக்கான நீராகவும் பயனற்று வற்றி போகும் நீரோடையாகவும் இருப்பீரோ? 15:18 என்று கேள்வி கணைகளை தொடுக்கிறார். எரேமியாவின் உள்ளத்தை நாம் அறிய முடிகிறது. என் தாயே எனக்கு ஐயோ கேடு 15:10 என்று அவர் தம் மேல் சாபம் வருவிப்பதையும் புரிய முடிகிறது. இவ்வாறு அவர் இறைவனிடம் முறையிடுவதில் தவறில்லை. நாமும் துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும்போது, நாம் செய்யும் நன்மைகளுக்கு தீமையே பலனாக கிட்டும்போது இத்தகைய மனநிலையிலே இருப்பதில்லையா? கடவுளுக்கு அஞ்சி தீயதை விலக்கி வந்தார். யோபு 1:1. யோபுக்கு இன்னல் நேரிட்ட போது அவரும் ஏன் என்று கேள்விகள் எழுப்பவில்லையா? யோபு 3:11-23.
எனவே தந்தையாகிய கடவுளிடமும் நாமும் முறையிடுவதில் தவறில்லை. நமது துன்பங்களில் நமக்கு ஓடோடி வந்து உதவுபவர் அவரே. ஏதோ இஸ்ராயலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. திருப்பாடல் 121. இறைவனின் பதில். அழுது வந்த பிள்ளைக்கு ஆறுதலும் அடைக்கலமும் அளிப்பவர் இறைவன். எரேமியாவின் புலம்பலை கேட்கிறார். மறுபடியும் அவரை இறைவாக்கு பணியில் உறுதிப்படுத்துகிறார். நாம் உன்னோடு இருக்கிறோம். மக்கள் இனங்கள் மேலும் அரசுகள் மேலும் உன்னை இறைவாக்கினராக ஏற்படுத்தி இருக்கிறோம். 1:8-10 என்று முன்னர் எரேமியாவை தம் பணிக்கு அழைத்த இறைவன் இப்போது நாம் உன்னை பழைய நிலையில் வைப்போம், நீர் நம் முனையில் நிற்பாய், நமது வாயாக இருப்பாய். 15:19 என்கிறார். நாம் உன்னோடு இருக்கிறோம் 15:20 என்று மீண்டும் கூறுகிறார். இது மட்டுமன்று, உன்னை விடுவிப்போம், உன்னை மீட்போம் 15:20, 21 என்று இருமுறை கூறுகிறார். ஆம், அண்டி வந்தோரை அவல நிலையில் விடுபவரன்று நம் கடவுள். தாம் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர், 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். விடுதலை பயணம் 34:6-7 என்பதை நிரூபிக்கிறார். மன்னிக்கும் கடவுள் பால் மண்டியிட்டு வருவோம். அன்புமிகு கடவுளிடம் ஆர்வமுடன் வருவோம். இரக்கமுள்ள கடவுளிடம் விரைவாக வருவோம். நின்னை சரண் புகுந்தால் நீ காக்கல் வேண்டும் அல்லால் என்னை புறம்பிடுதல் என்னே பராபரமே என்போம். பாவிப்படும் கண் கலக்கம் பார்த்தாலும் இறங்காது இருந்தால் ஆவிக்கு உறுதுணை யார்? ஐயா பராபரமே என்று அலறுவோம் என்று தாயுமானவரை போன்று. அப்போது நாமும் நாம் உன்னோடு இருக்கிறோம் என்ற அருள்மொழியை கேட்போம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு 13:44-46.
மத்தேயு 13ஆம் அதிகாரம் இயேசுவின் பல அறிவுரைகளை தொகுத்து தருகிறது. 8 உவமைகள் வழி இயேசு விண்ணரசு பற்றி எங்கும் விளக்கம் தருகிறார். இன்றைய நற்செய்தி விண்ணரசு பற்றிய 3 உவமைகள், புதையல், முத்துகள், மீன்வலை எடுத்து கூறுகிறது. முதல் இரண்டும் ஒரே பாணியில் விண்ணரசின் உயர்த்தன்மை பற்றியும், மூன்றாவது விண்ணரசுக்கு உரிமையாளர் உரிமையில்லார் பற்றியும் விளக்கம் தருகின்றன. விண்ணரசு ஓர் அரிய சொத்து. விண்ணரசு என்பது நாம் நம் வாழ்வின் முடிவில் எதிர்பார்க்கும் ஓர் இறுதி பரிசு அன்று. மாறாக இவ்வுலகிலேயே இயேசுவை அவருடைய மதிப்பீடுகளை பின்பற்றி நடப்போர் பெரும் பேறு ஆகும். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மத்தேயு 4:17 என்ற இயேசு தம்மிலே இவ்விண்ணரசு வெளிப்படுவதையே இச்சொற்கள் வழி வெளிப்படுத்துகின்றார். இயேசுவில் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டை கண்டவர்கள் லூக்கா 4:18-19, நற்செய்தி அறிவிக்கப்படுவதை கேட்டவர்கள் 7:18-23, உடனே யாவற்றையும் துறந்து அவரை பின்தொடர்ந்தனர் 5:11 என்று அவரது நற்செய்தியை கால சூழல்கள் வழி, ஏழை எளியோர் வழி, மறையுரைகள் வழி கேள்வியுறும் நாமும் நமக்குள்ள எல்லாம் விற்று அந்நற்செய்தியை விண்ணரசை பற்றி கொள்ள முயற்சிக்கிறோமா? விண்ணரசின் வெளிப்பாடுகளை புதுமைகளில் அன்று புரட்சிகளில் காண வேண்டும். எட்டாத வானத்தில் அன்று ஏழை எளியவரில் காண வேண்டும். உயர்ந்த சிந்தனைகளில் அன்று உண்டியற்றோருக்கு உணவளிக்கும் முயற்சிகளிலே காண வேண்டும். இவ்வாறு அன்றாட சூழல்களிலே எங்கெல்லாம் அநீதிக்கு எதிராக போர்க்கொடி எழுப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் விண்ணரசை கண்டு அதில் எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஓர்குலம் என்று ஏற்பதே விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடித்ததற்கு ஒப்பாகும். நம் வாழ்விலே இவ்விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடித்து மகிழ்வோமா? விண்ணரசு என்பது ஒரு கொள்கையோ சிந்தனையோ எண்ணமோ அன்று. மாறாக உயிருள்ள ஆட்கள் முழு உயிர் வாழ ஏங்கி நிற்கும் மனிதர்கள் என்பதை உணர்ந்து மனித சமுதாய ஒற்றுமைக்கும் மேம்பாட்டுக்கும் உழைப்போமா? இதுதான் தனக்குள்ளதெல்லாம் விற்று அதை வாங்கிக் கொள்தல் என்பதன் பொருளாகும். விண்ணரசின் உரிமையாளர்.
இயேசுவில் வெளிப்பட்ட விண்ணரசு ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்குவதில், எளியோருக்கு நற்செய்தி அறிவிப்பதில் தொடர வேண்டும். இவையே விண்ணரசிற்குரிய செயல்களாகும். நம்மில் இச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறும்போது நாம் நல்ல மீன்களுக்கு ஒப்பாவோம். 13:48. இறைவனை அவர் தம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் இவ்வுலகில் பெறுவோம். மறு உலகிலும் இவை நம்மை தொடரும். மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு 25:40 என்ற சொற்கள் நம் செவியில் நாதமாய் ஒலிக்கும். ஆம், விண்ணரசை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டுமா? நீதிமான்கள் குழுவில் நாம் இடம்பெற வேண்டுமா? இன்றே அவ்விண்ணரசு விடும் சவால்களை ஏற்போம். விண்ணரசுக்கு உரிமை அளிக்கும் அன்பு செயல்கள், நீதியை நிலைநாட்டும் செயல்கள் முதலியவற்றில் ஈடுபடுவோம். விண்ணரசு என்பது ஒரு வருங்கால எதிர்பார்ப்பு அன்று, மாறாக அன்றாட வாழ்விலே கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு ஏற்ப நம் வாழ்க்கையை அமைத்தல் ஆகும். இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது. மத்தேயு 12:28 என்பது நமக்கு ஓர் அழைப்பு, அதே வேளையிலே நமக்கு ஒரு சவால் என்பதை உணர்வோமா? ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.